பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய தேவகுமாரனுக்கும் ஆவியானவராகிய தேவனுக்கும் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் நம்முடைய மீட்பரும் இரட்சகரும் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யோவான் 13:8 அங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து இவ்விதமாக சொல்கின்றார், நான் உன்னை கழுவாவிட்டால் என்னிடத்தில் உனக்கு பங்கில்லை என்றார். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திற்கு நாம் பங்குள்ளவர்களாக மாற வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவினால் நாம் கழுவப்பட வேண்டியது அவசியமாயிருக்கின்றது. ஏசாயா 53வது அதிகாரம் 5வது வசனம் 12வது வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும்போது, நம்முடைய பாவங்களுக்காகவும் மீறுதல்களுக்காகவும் அக்கிரமங்களுக்காகவும் இயேசு பாடுகளை சுமந்து சிலுவையை ஏற்றுக்கொண்டு நமக்காக ஜீவனை கொடுத்தார். அன்பானவர்களே, நம்முடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் நம்மை விட்டு நீங்கி நாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காகவே நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக தம்மைத்தாமே சிலுவை மரத்திலே ஒப்பு கொடுத்தார். ஜீவனை கொடுத்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட எழுந்தார். ஆம் அன்பானவர்களே, சங்கீதம் 51:1-2 வசனங்களை வாசிக்கும் போது அங்கே சங்கீதக்காரன் இவ்விதமாக தன்னுடைய சுத்திகரிப்புக்காக தேவனை நோக்கி செபிக்கின்றான். என் பாவங்களற, என் மீறுதல்களற, என் அக்கிரமங்களற என்னை கழுவும் என்று அவன் தேவனை நோக்கி கதறுகிறதை நாம் பார்க்கின்றோம். இந்த புதிய ஏற்பாட்டு காலகட்டத்திலும் நமக்கு ரோமருக்கு எழுதின நிருபம் 5வது அதிகாரம் 6வது வசனம் 14ஆம் வசனங்களிலே நம்முடைய பாவம் மீறுதல் அக்கிரமங்களுக்காக இயேசு பலியானதை, அந்த ஏசாயா தீர்க்க தரிசனம் நிறைவேறியதை நமக்கு வேதம் வெளிப்படுத்துகின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்திலே வாழும் பொழுது நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்திலே ஏதோ ஒரு விதத்திலே பாவம் மீறுதல் அக்கிரமங்களுக்கு இடம் கொடுக்கின்றோம். முதலாவது இதை நாம் ஒத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக நாம் அவைகளுக்காக தேவனிடத்திலே உணர்ந்து மன்னிப்பு கேட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பாவம் மீது அக்கிரமங்களை போக்குவதற்காக சிலுவையிலே அவர் கொடுத்த ஜீவ இரத்தத்தினாலே, ஜீவ ஆவியினாலே, ஜீவ தண்ணீரினாலே நாம் கழுவப்பட ஒப்பு கொடுக்க வேண்டும். யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்திலே 19வது அதிகாரம் 30வது வசனம் 34வது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தையும் தண்ணீரையும் ஆவியையும் கொடுக்கின்றார். இந்த இரத்தத்தையும் தண்ணீரையும் ஆவியையும் யார் ஒருவர் பாவம் மீறுதல் அக்கிரமங்கள் போக கழுவப்படுகிறார்களோ அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவிடத்தில் பங்கு உண்டு. என்ன பங்கு? இயேசு கிறிஸ்துவிடத்தில் நமக்கு இருக்கின்ற நம்மை விட்டு எடுபடாத நல்ல பங்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாம் ஆயத்தமாக வேண்டும். அவர் வரும் நாளிலே நாம் உயிரோடு எழுப்பப்பட்டு அல்லது மறுரூபமாக்கப்பட்டு அவரோடு கூட நாம் சேர்த்து கொள்ளப்பட வேண்டும். ஆகவே அன்பானவர்களே, இந்த நாட்களிலே இந்த சுத்திகரிப்பின் சத்தியம் நமக்கு மிகவும் அவசியமாயிருக்கின்றது. ஆகையினால்தான் யோவான் இதை தன்னுடைய நிருபத்தில் எழுதும்போது 1 யோவான் 1:7 இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்று எழுதுகின்றார். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் சபைக்கு எழுதும் பொழுது எபேசியர் 5:26 தண்ணீர் முழுக்கினாலே திருவசனத்தை கொண்டு சுத்திகரித்து என்று இயேசு கிறிஸ்துவின் தண்ணீரின் சுத்திகரிப்பை நமக்கு உணர்த்துகின்றார். 1 கொரிந்தியர் 6:11 நாம் தேவனுடைய ஆவியினாலும் இயேசுவின் நாமத்தினாலும் கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டு நீதிமான்களாக்கப்பட்டோம் என்று அங்கே எழுதுகின்றார். ஆகையினால் நாம் யாராய் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கல்வாரி சிலுவையிலே சம்பாதித்து கொடுத்த விலைமதிக்க முடியாத ரட்சிப்பை நாம் காத்துக்கொள்ள, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு ஆயத்தமாக, நமக்கு இயேசு கிறிஸ்துவிடத்தில் நாம் பங்குள்ளவர்களாக மாற சுத்திகரிப்பு நமக்கு மிக மிக அவசியமாக இருக்கின்றது. நம்முடைய பாவங்களை, நம்முடைய மீறுதல்களை, நம்முடைய அக்கிரமங்களை அறிக்கையிடும்போது அவர் எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு உண்மையும் நீதியுள்ளவருமாய் இருக்கிறார் என்று 1 யோவான் 1:9 நாம் வாசிக்கின்றோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கின்ற நாம் நம்முடைய பாவம் மீது அக்கிரமங்களை உணர்ந்தவர்களாக அதை அறிக்கையிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மன்னிப்பையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலும் ஆவியினாலும் தண்ணீரினாலும் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்பட்டவர்களாக பரிசுத்தமுள்ளவர்களாக புதிய வருடத்திற்குள் பிரவேசிக்க நம்மை ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவர் மேலும் இரக்கமும் கிருபையும் தயவுமாய் இருப்பாராக. நாம் ஒப்பு கொடுத்து செபிப்போமா? அன்பின் தகப்பனே, ஜீவனுள்ள பிதாவே, நீதியுள்ள பிதாவே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல ஆவியானவருடைய உதவியில வழி நடத்துதல்ல உம்மை நோக்கி நாங்கள் செபிக்கின்றோம். எங்களுடைய எண்ணங்கள்ல, வார்த்தைகள்ல, செயல்கள்ல எங்களிடத்தில் இருக்கிறதான பாவம் மீது அக்கிரமங்களை அறிக்கையிடுகிறோம். அவைகளுக்காக நாங்கள் மிகுந்த மனவேதனைப்படுகின்றோம். ஒரு விசை கூட இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே எங்களை மன்னித்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே கொடுத்த ஜீவ ரத்தத்தினால, ஆவியினால, தண்ணீர்னால என்னுடைய ஆவி ஆத்மா சரீரங்களை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குங்க. தொடர்ந்து புதிய கிருபைகளையும் புதிய இரக்கங்களையும் கட்டளையிடுங்க. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த, உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற இரக்கமாயிருங்க. இந்த சத்தத்தை கேட்டு ஒப்பு கொடுக்குற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆவிக்குரிய பிரகாரமாக, சரீர பிரகாரமாக குணம், சுகம், ஆரோக்கியம், ஆசீர்வாதம், விடுதலை, சமாதானம் இவைகளை தந்து நிறைவாய் பலப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆவியான உதவியில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.